அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 18 வெஃகாமை 178வது குறள். அஃகாமை செல்வத்திற்கு யாது எனின் வெஃகாமை வேண்டும் பிறன் கைப்பொருள். உன்னுடைய செல்வம் குறையாதிருக்க நீ விரும்பினால் பிறர் பொருளைக் கவர விரும்பாதே. செல்வம் என்பது எப்பொழுதும் செல்வது, நிரந்தரம் அல்ல. நம்மிடம் உள்ள செல்வம் நம்மை விட்டு செல்லாமல் இருக்க வேண்டும் எனில் நாம் பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமல் இருக்க வேண்டும். நீ அடுத்தவன் பொருளை அடைய நினைத்தால், கவர்ந்தால் உன் பொருட்கள் அதுபோல் போய்விடும். மற்றவர் பொருளை நீ நினைக்காதிருந்தால் உன் பொருளும் உன்னை விட்டு போகாது. அஃகாமை என்பது சுருங்குவதற்கான காரணம். அயலானுக்கு உரிய பொருளை தான் விரும்பாதிருந்தால் உன்னுடைய செல்வம் கட்டாயம் குறையாது என்று விளக்குகிறார் திருவள்ளுவர். இக்குறளினால் வெஃகாமையின் குணம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.